என்ன செல்வா, எல்லாரும் ஏறிட்டாங்களா எப்படி? ஆமா ஆமா, எல்லாரும் வந்த பிறகுதாண்டே பார்க்கும்போது ஆளுக்கு இடம் பத்தல பாரு. அதான் ஆனந்தம், பூங்கொடியும் அரவிந்தம் அவனோட ஒய்ஃபும் தனியா ஒரு கார் இருக்குல்லையே, அதுல வரேன்னு சொன்னாவ. அப்படியா? சரி சரி, கடைசி நேரம் கொஞ்சம் டிக்கெட் புக் ஆனதால இப்படி ஆயிடுச்சு பத்தியா.
செல்வா, என் பிள்ளைகளோட எங்கம்மா?
ஏக்கா, உங்க பிள்ளை எழுவ, அப்புறம் இந்த புஷ்பா அக்கா, அப்புறம் எங்க அண்ணன் எல்லாருமா அந்த கார்ல தான் வராவக்கா. அதுல இடம் கிடக்கு.
பேசாம கீதாவே அந்த கார்லயே அனுப்பியிருக்கலாம்.
என்ன பொண்ணு, ஜில்லு எங்க இருக்கா?
ஏங்க, அவ மோனிஷா எடுத்துட்டு போனா, அவ கூடயே தான் இருக்காங்க.
அர்கீஸு, மோனிஷா பாத்துப்பா.
ஆ சரிக்கா. அது இல்ல, இடையில அம்மிட்ட போறேன்னு தான் அழியாளோ என்னமோ, அதுக்கு தான் சொல்லி.
அதெல்லாம் அழமாட்டாக்கா.
என்னதான் கீதா சார்ஜ் பக்கத்துல இருந்தாலும் பக்கத்துல இவிய இல்லையே இருக்காவ. என்ன செல்வா, திடீர்னு போட்ட பிளான் அழகா ஒர்க் அவுட் ஆயிட்டே எல்லாருமா சேர்ந்து போறது ஒரு சந்தோஷமா தான் இருக்கு.
ஆமா மைனியோ, எப்பவுமே பிளான் மட்டும் தான் போடுவோம். இந்த தடவை தான் பிளானை வழிமுறைப்படுத்தி இருக்கோம்.
அது என்னமோ கரெக்டு தான். என்ன எல்லாரும் இப்படியே அமைதியா வந்தா எப்படி இருக்கும்? அதான் டூருக்கு தானே போறோம், ஒரு வைபை கிளப்ப வேண்டாமா?
அதான் டூருக்கு போகும்போதெல்லாம் ஹாப்பியா பாட்டு கேட்டுட்டு சும்மா ஜாலியா கேம் விளையாடிட்டு போறது ஜாலியா இருக்கும்.
ஆமா இல்லையா கீதா? உமா, ஏதாவது ஒரு பாட்டு பாடுறியா?
நான் எங்கெங்க தொடங்குறது? யாராவது தொடங்குங்க. செல்வா, நானே பாடுறேன்.
பாடு கீதா.
வந்தேன் வந்தேன் மீண்டும் நானே வந்தேன். ஏ யாரோடி வாயோடி கள்ளியே வில்லியே தள்ளி போடி, ராமனின் மைதிலி நான் தாண்டி, பொம்பளை போக்கிரி ஓடி போடி, உன் புத்திக்கு ஆதிசேஷன் தேடுதோடி, பந்தியில பங்கு கேட்டா விட்டு தருவேன், ஏ முந்தியில பங்கு கேட்டா வெட்டி புடுவேன், அடி கண்டவளும் வந்து கைய வைக்க அவர் கார்ப்பரேஷன் பம்பல்ல.
ஆ போதும் போதும்.
என்ன உமா இவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டுட்டா?
பேசாம இருங்கம்மா.
உமா சூப்பரா பாடுனா.
Thank you George. ஏய், அப்ப அவ மட்டும்தான் அழகா பாடினாளா? நான் அழகா பாடலையா? எட்ன பொண்டாட்டி பக்கத்துல இருக்கா, அவள்கிட்ட கூப்பிட்டு சொல்றீங்க நான் அழகா பாடினானே.
ஏ நீயும் தான் நல்லா பாடுனா.
சரி சரி போதும் விடுங்க. செல்வா, நீயே ஏதாவது சொல்லி உனக்கே ஆப்போச்சுக்காத, சும்மா இரு.
என்னத்த பண்ண பாரா, என்ன தொட்டாலும் பிரச்சனை இல்லையா வருது.
ஏங்க நான் உங்க பக்கத்துல வாரேன்.
ஏன் உமா?
வாரேன் நீ.
சரி வா வா. என்ன உமா அங்க இருக்கீங்க என்ன?
இல்லைங்க, உங்ககிட்ட இருக்கணும் போல இருந்துச்சு, அதான் வந்தேன். நான் நல்லா பாடுனா எப்படி?
சூப்பரா பாடுனா உமா.
என்ன லெச்சு, இனி வரதோர யார் மாடை பார்த்துப்பா?
என் வீட்டுக்காரைய பார்த்துப்பா சின்ன பொண்ணு. ஏன் ஷியானா ஒரு மாதிரி இருக்கா? ஏன் ஏதாச்சும் வேணுமா எப்படி? இல்லம்மா, ஒன்னும் வேண்டாம். ஏதாவது வேணும்னா சொல்லு, சித்தப்பா வாங்கி தரோம். ஆ சரிம்மா. ஏன்க்கா அத்தனும் தானே வந்திருக்காவ, சித்தப்பா வாங்கி தரேன்னு சொல்லிட்டியே, ஏன் அத்தை எங்க? ஏம்மா உடனே வராத பிடிச்சுக்கிட்டு அவிய அந்த வண்டியில வராவ, ஏதாவது இப்ப தேவைன்னா சொல்லி சித்தப்பா வாங்கி தரேன்னு சொன்னேன், இதுல என்ன?
ஏ மைனியோ, நீங்க ஏன் உடனே அதெல்லாம் சீரியஸா எடுக்கிறிய? அவ கிடைக்கியா? சேனா என்ன வேணாலும் என்கிட்ட சொல்லு நமக்கா, நான் சித்தப்பா வாங்கி தருவேன். ஆ
ஆ சரி சித்தப்பா, அம்மா வீட்டுல வச்சே சொல்லி தான் கூட்டிட்டு வந்தாவ, எது வேணாலும் சித்தப்பாட்ட தான் கேட்கணும் நீ. அப்படியே அப்பன மாதிரி நான் பெத்தது என்னையே மாட்டி விடுது பாரா.
என்ன நாலு முடி ரீல் அந்து போச்சு.
ஆ நான் வந்து எப்படி என் குழந்தை வருவான் ஒரு உரிமையில தான் சொல்லிட்டு வந்தேன், இதுல என்ன இருக்கு? உங்க பெய்யுமா அவளுங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்.
விட்டு உமா, தெரியாம இந்த வண்டியில ஏறிட்டேன்னு நினைக்கிங்க. பேசாம நம்ம ரெண்டு பேரும் அந்த வண்டியிலேயே போயிருக்கலாம். பாத்தியா?
இப்பவே சொன்னேன் இல்லையா, நீ தான் கீதா இந்த வண்டியில தான் வருவானி, இந்த வண்டியில ஏறலாம்.
சும்மா இரு, இதை வேற சத்தம் போட்டு சொல்லாத, அது வேற கேட்டனா வேற பிரச்சனை வந்துடும். சும்மா இரு வர்க்கீஸு.
எங்க இன்னும் எவ்வளவு நேரம் போய் சேர்றதுக்கு?
இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான் சின்ன பொண்ணு, பத்து நிமிஷத்துல நம்ம இடத்துக்கு போயிருவோம்.
ஆமா ஆமா, உள்ள என்ட்ரன்ஸ் ஆகும் போதே ரொம்ப குளிர் தாங்க முடியல, ஸ்டார்ட் ஆகுது இல்லையா?
ஆமாக்கா, இன்னும் இப்ப இறங்க வேண்டியதுதான்.
இறங்கணும்னா அவரவர் பிள்ளைய அவரவர் பத்திரமா பாத்துடுங்கம்மா, கூட்டத்தோட எங்க மிஸ் ஆயிராம, சரியா? ஆ சரிக்க.
என்ன வந்த நேரத்துலருந்தே பாக்குற முறைச்சுக்கிட்டே இருக்கா.
நீங்க அவ பாடினதான் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, நான் பாடினதை ஒரு வார்த்தையாவது சொன்னீங்களா? ம்
என்ன கீதா, நீ எப்பவுமே பாடுவா, நீ எப்பவுமே பாடி நான் கேட்டிருக்கேன், அது எப்பவுமே அழகாதான் இருக்கும். ஆனா உமா பாடுறது இன்னைக்குலே கேட்டேன், அதனால தான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
ம் தனியாவ பேசிட்டு இருக்க?
ஜார்ஜ், ரொம்ப குளிரா இருக்கு இல்லையா?
ஆமா உமா, அதைத்தான் கீதாவும் சொல்லிட்டு இருக்கா.
ஏன் அவங்க இப்ப சும்மா தானே இருக்காங்க, ஏதாவது பேசிக்கிட்டே இருக்க? என் ஃப்ரெண்டு கிட்ட நான் பேசுறேன், இதுல என்ன இருக்கு? ஐயோ கடவுளே, அடுத்தது பேசி பேசி ஏதாவது சண்டை எடுத்துட்டு வந்துடாதுங்க. இடம் வந்துச்சுன்னா சீக்கிரம் இறங்கிருவோமா?
ஏக்கா வந்துச்சுக்கா, இப்ப இறங்க வேண்டியதுதான்.
சீக்கிரமா எல்லாரும் இறக்கி விட்டுரு வர்க்கீஸு. எம்மா தொடங்கிடுவாங்க மறுபடியும். என்ன லட்சுமி ராணியக்கா, பேசாம நம்ம நம்ம பிள்ளைகள கூட அந்த வண்டியில வந்துருக்கலாம். இந்த வண்டியில வந்ததே தப்பு. வரும்போது அதுல ஏறிக்கலாம். கனி என்னம்மா? அங்க போயிட்டு இறங்குன அப்புறமா பெரியப்பாய கையையே கெட்டியா புடிச்சுக்கன்னா பெரியப்பா தான் கூட்டிட்டே எல்லா இடமும் திரிவாங்க. ஏன் இல்ல, அவ பெரியப்பா கூடயே திரியட்டு, அதுதான் கரெக்டுன்னு நினைக்கேன். இல்ல எப்படியெல்லாம் பிளான் போடியாப்பா. ம்
சரி சரி, இடம் வந்தாச்சு, எல்லாரும் மெதுவா இறங்குங்க.
காலங்காத்தால ஊரே ரொம்ப அமைதியா இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையாக்கா? ஆமாம்மா. என்ன இவ்வளோ எல்லாரும் இங்கே இருந்தாலும் அது இதுன்னு சொல்லி ஏதாவது சத்தம் கேட்கும். இங்கே பாரா, யாருமே ஊர்ல இல்லாத மாதிரிலே இருக்கு. ராத்திரி எத்தனை மணிக்கு கிளம்புனாலோ? எட்டு எட்டரைக்கெல்லாம் ரெடியான மாதிரி இருந்துச்சு. ஆனால் வண்டி கிளம்புக்கு பத்து மணி ஆயிட்டு. ரெண்டு வண்டி ஆட்டாக்கும் போனாவ. ஆ போகும்போது பார்க்கல, வண்டி வந்து நின்னதை பார்த்தேன். ம் வண்டி வந்த பிறகுதான் எனக்கு ஒரு ஆசையாக இருந்துச்சு, பேசாமல் நம்மளும் டிக்கெட் போட்டு கூடவே போயிருக்கலாமோன்னு. நான் முதல்லையே போகலான்னு தான் நினச்சேன். போகிற இடம் ரொம்ப குளிர் பிடிச்ச இடம் இல்லையாக்கா, நம்ம உடம்பெல்லாம் தாங்கிக்கிடாது பார்த்துடுங்க. அதனால தான் நான் வரலன்னு சொல்லிட்டேன். ம் லட்சுமியும் போயிருக்கியா இல்லையா? உடம்பு முடியலை, சீரியஸ் எடுப்பு அப்படி இப்படின்னு ஆஸ்பத்திரியில் போய் கிடந்தா இன்னைக்கு டூருக்குன்னு சொன்னா கிளம்பி அழகா போயிருக்காளே. கொஞ்சம் நோய்னா பாதி வேசமாகும். ம் புரியுதா? லைட்டாக வந்ததுக்கு உடனே அதை பெருசாக காட்டிக்கிட்டாளுவ. ஆமாம் ஆமாம், அது என்னமோ கரெக்டு தான். என்னது அவிய மட்டும்தான் கஷ்டப்படுறாவளாம், அவியலுக்கு மட்டும்தான் நோய் வருதான் எடுக்குதான், என்னெல்லாம் புலம்பிட்டா இந்த ராணி. ராணி பொதுவாகவே லட்சுமினா ஒரு படி மேலே தான் பேசுவா. தெரியாத விஷயமா என்ன, எல்லாம் தெரிஞ்ச கதை தானேக்கா. இங்கே சந்தைக்கு போனாலே வந்து ரெண்டு வாரம் மட்டும் பேசுவோம். நாங்கள் சந்தைக்கு போனோம், அதை வாங்கினோம், இதை வாங்கினோம், அதை பார்த்தோம், இதை பார்த்தோன்னே. இப்போ வேற ஊட்டி கொடைக்கானல் எல்லாம் போயிட்டுல வருவாங்களாம். ம் இனி இந்த வருஷம் ஃபுல்லாக அவ்வளோ இதுவே காணோம் பேசுறதுக்கு. ம் ஆமாம் ஆமாம், உமாவும் கூட உமாவுக்கு வீட்டுக்காரனும் போயிருக்கான். இதில் என்ன முக்கியமான விஷயம்னா கீதா கூட கீதா வீட்டுக்காரனும் போயிருக்கான். என்னெல்லாம் ரகலாம் நடக்குதோ என்னமோ. ஆமாக்கா, என்னத்தை சொல்லதுக்கு, போயிட்டு எடுத்துட்டு வரட்டு. வசந்திகா மாமியார் வருது.
என்னக்கா இங்கோடி வந்த மாதிரி இருக்கு? ஆமாம்மா, கடைக்கு போறேன். காலையிலேயே ரவை ஏதாவது வாங்கிக்கலானே ரவை வாங்க போறேன். ஏன்க்கா ரெண்டு மருமகளும் இருக்காளுவ, ரெண்டு வாரம் கொஞ்சம் போல ஒரு துவாசமாவு ஆட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போனா உங்களுக்கு ரெண்டு நாளையும் காணாதா? இப்படி விட்டுறியாளுவ? ஆ நீ வேற, அது இரண்டரை தோசமா அரைச்ச விஷயத்துல இருந்தாவ, எப்படா வீட்டுல இருந்து கிளம்பலாம் ஊரு சுத்தலான்னு இருந்தாவ, வாய்ப்பு கிடைச்சி கிளம்பிட்டாளுவ. இருந்தாலும் ரொம்ப ஓவர் தான். கொஞ்சம் போல அரிசியும் உளுந்தும் போட்டு ஆட்டி வைக்க எவ்வளோ நேரம் ஆயிரும் இவ்வளோளுக்கு. மாவு இல்லாம ஒன்றும் இல்லை, எல்லாம் இருக்கு. எனக்கு என்ன, ஃப்ரிட்ஜில் வச்ச மாவை சுட்டு தின்னது பிடிச்சாது. நான் எந்த நேரமும் உடனே அரைச்சி அடுத்த நாளே யூஸ் பண்ணிடும் பார்த்துட்டுக்க. இவ்வளோ ரெண்டு வாரம் மூணு வாரம் கேட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு தின்னியாளுவ, எனக்கெல்லாம் அது பிடிச்சாது. ம் சரிக்கா, போய் வாங்குங்க. பாத்தியா கழவிக கொழுப்ப, ஃப்ரிட்ஜில் வச்ச மாவுல தோசை விட மாட்டாவலாம். பெரிய ராஜ பரம்பரை. நம்ம எல்லாம் ஒரு வாரத்துக்கிட்ட வச்சு எடுத்து தின்னுவோம். பாத்தியெல்லாம் எப்படி இப்போ நாத்திக்கிட்டு போறானே. ம் போனவளெல்லாம் என்ன ஜாலியாக இருக்கலோ பாத்தியலாக்கா? ம் ஆமாம்மா, போயிட்டு வரட்டு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.